அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo arrest பண்ணி கூட்டிகிட்டு போனதை நினச்சி ரொம்பவே கஷ்டமாக இருக்காங்க நிலா. அப்புறமா அவங்களுடைய மாமனார் நடேசன் கிட்ட போயிட்டு, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையா, அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ஆனால் என்ன இதுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட பேசாத இருக்கீங்க, எப்படி உங்களால் இப்படி இருக்க முடியுதுன்றாங்க. அப்புறம் பார்த்தா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சு உங்களுக்குன்றாங்க. ஏமா அவங்க ஜெயிலுக்கு போனது எனக்கு கஷ்டம் இல்லைன்னு நீ நினச்சிட்டு இருக்கியாம்மா, அவங்க ஜெயிலுக்கு போனது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, நான் என்ன பண்ணிட்டு சொல்லுன்றாங்க. அது வெளியே எடுக்கணும்னா நிறைய பணம் செலவாகும்ல, உங்களுக்கு யார் சொன்னது பணம் செலவாகும்ட்டு, அதெல்லாம் ஒரு செலவும் ஆகாது சரியான்றாங்க. எப்படியாச்சும் நம்ம வெளியே எடுத்துலாம் எப்படி மான்றாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை நம்ம பண்ணி தான் ஆகணும், செலவாகுதுன்னு நினைச்சா அவங்கள வெளியவே நம்ம எடுக்க முடியாதுன்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க வெளியே எடுக்கிற வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடியே போயிட்டு அவங்க வெளியே எடுத்துடலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு பார்த்தீங்கன்னா, சார் அவங்க எந்த ஒரு தப்பும் பண்ணல சார், கார்த்திகா தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்தாங்க, நீங்கள் அங்கே கூட விசாரணை பண்ணுங்கன்றாங்க. எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது வந்ததாமா, அதை எடுத்தாச்சுன்றாங்க. சார் நீங்கள் நியாயம் என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் வந்து ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அது ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. நீங்கள் எங்கள் பக்கம் விசாரணையை நீங்கள் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து இங்கேருந்து போவோம், இல்லைன்னு வச்சுக்கோங்க மேல் இடத்துக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு நிலா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.